கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்து தமிழர் கட்சியினுடைய சார்பாக இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து களியக்காவிளையில் பிரதானமாக இருக்கக்கூடிய சிவ சுடலை மாட சுவாமியினுடைய ஆலயத்தில் மாற்று மதத்தினர் அக்பர் பாதுஷா என்ற நபர் கோவிலுக்குள் நுழைந்து அத்துமீறி கோவிலுடைய உண்டியல்களை உடைத்து சேதப்படுத்தியுள்ளார். காவல்துறை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை, அவரை கைது செய்யவும் இல்லை. இது வன்மையாக இந்து தமிழர் கட்சியினுடைய சார்பாக கண்டிக்கக்கூடியது. ஏற்கனவே களியக்காவிளை மார்த்தாண்டம் பகுதியிலே காவல்துறையே சுட்ட சம்பவங்கள் இருக்கிறது. ஆகவே காவல்துறை இதில் பயப்படுகிறதா என்ற அச்சம் எங்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஏற்படுகிறது. ஆகவே உடனடியாக மாவட்ட ஆட்சியர் தலைவர் அவர்களும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் இதில் முழு கவனம் எடுத்து குற்றவாளியை உடனடியாக கைது செய்யும்படி இந்து தமிழர் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.